பிள்ளையார், பிள்ளையார் சதுர்த்தி, கணபதி சதுர்த்தின்னு என்று சொல்கிறதில்ல, பிள்ளையார் சதுர்த்தி. இந்த பிள்ளையார் என்பது யாரு? யார் இந்த பிள்ளையார்? சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த ஒரு மகன்தான், பிள்ளைதான். சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த பிள்ளைதான் இவர் பிள்ளையார். என்ன ஒரு வித்தியாசம்னா, தலை யானை தலை இருக்கும், உடல் வந்து மனித உடலாக இருக்கும். தொந்தி கணபதின்னு சொல்லுவாங்க. அது பல பேர் உண்டு. வரசித்தி விநாயகர், அக்னி விக்னேஸ்வரன், பல பெயர்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, இடத்துக்கு தகுந்தவாறு பெயர் வைத்து விடுவார்கள். உச்சி பிள்ளையார் எங்கே இருக்குது? கும்பகோணத்தில் உச்சி பிள்ளையார் இருக்குது. அதுபோல் திருச்சியில் இருக்குது ஒரு உச்சி பிள்ளையார். பிள்ளையாருக்குன்னே ஒரு பெரிய கோயில். அது ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான். மிக பெருசு, குளமெல்லாம் இருக்கும், கோபுரமெல்லாம் இருக்கும். அது ஒரு பலரும் அந்த வழியாக காரைக்குடி பக்கத்தில் தான் இருக்குது. பிள்ளையார் பட்டிம்பாங்க. பிள்ளையாரை வச்சு அந்த பிள்ளையார் பட்டின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய கோயில். அந்த வழியாக நான் போயிருக்கேன், ஆனால் போனதில்லை. இப்படி பல பெயர் உண்டு. எல்லாம் வந்து புராணத்தில் வரக்கூடியது தான். நான் கிராமத்தில் இருந்தப்ப இந்த பிள்ளையார் சதுர்த்தியெல்லாம் யாருக்குமே தெரியாது, வியாபாரமும் இருக்காது. அது நகரத்தில் இருக்கும், எல்லா நகரத்திலும் இப்போ பரவிட்டுது. இது ஆரம்பம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா மும்பை தான், மகாராஷ்டிரா தான். குறிப்பாக பாம்பே, இப்போ அது பேர் மும்பைன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் ஆரம்பமே. அங்கே ஆரம்பித்து இன்றைக்கி இந்தியா முழுவதும் அது பரவி விட்டது. ஒரு மாதம் கொண்டாடுவாங்க. அதை வந்து மண் பிள்ளையார் கலர் கலராக பண்ணுவாங்க. கடைசியாக கொண்டு போயிட்டு கடலில் கரைச்சிருவாங்க. அதுலேயும் அந்த இஸ்லாமியர்களும் திருவல்லிக்கேணியெல்லாம் போனோம்னா ஒரே சண்டைகள் வரும். அங்கே வரக்கூடிய பக்தர்கள் அதை தூக்கி இதை தூக்கி போடுவாங்க. அப்படிலாம் அங்கே நிறையா பிரச்சனைகள்லாம் வரும். இதையெல்லாம் புராணத்தில் வந்தது தான். முக்குட்டு பிள்ளையாரும்பாங்க, வ ஆமாம் அரச மரத்தடி பிள்ளையாரும்பாங்க. அப்படியே இருக்குது இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையில் முக்குத்து முக்குட்டு நிறைய பிள்ளையார்கள் இருக்காங்க.
அதை கொண்டாடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பூஜை பண்ணுவாங்க. அந்த இதை போல் நாட்களில் அவங்களுக்கு சாப்பாடு, மக்க போக்குவரத்தெல்லாம் கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. என்னை பொறுத்தவரையில் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அவ்வளவுதான். வேறு எதுவுமே நான் அதை எடுத்துக்கிறது இல்லை. அதனால்தான் இதை பற்றி பெருசாக ஒன்றும் எழுதுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாமே கற்பனை தான், கற்பனையால் உருவாக்கப்பட்டது தான். அதுக்கான பாடல்கள், நல்ல துட்டு, துட்டுன்னா அதை பாடுறதுக்கு துட்டு, அதை வந்து பதிவு பண்ணி வெளியிடுறதுக்கு துட்டு, அப்படி தான் எல்லாமே ஆயிட்டுது. வணிகமாக மாறிவிட்டது. இந்த கடவுள் பெயரால் செய்யக்கூடிய வணிகம்தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனவே யார் இந்த பிள்ளையார், யார் இந்த சிவன், யார் இந்த பார்வதி, எப்படி அவர்களுக்கு ஒரு இப்படி ஒரு யானை தலையும் மனித உடலும் வந்தது, அது யாரும் சிந்திக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது கேட்டால் உனக்கு என்ன தெரியும் போடா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதெல்லாம் நம்ம எதுக்கு, நம்ம உண்டு ஒரு பதிவை பண்ணி யூடியூப்பில் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே நமக்கு என்ன இருக்குது இதில்? கணபதிங்கிற பேரில் நிறைய பேர் இருக்குது. எங்கெங்கே சிவன் கோயில் இருக்கோ அங்கே பிள்ளையாரும் வச்சுருப்பாங்க, சுப்பிரமணியனும் இருப்பாங்க. மற்ற எல்லாமே கோஷ்டிகள் எல்லாமே இருக்கும், கோஷ்டங்கள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும். மக்கள் பக்தி அப்படித்தான். அவங்களுக்கு ஒரு குருட்டு நம்பிக்கை, மூட நம்பிக்கை, எதையுமே அவங்க வந்து பெருசுப்படுத்துறதில்ல. ஜாலியாக இருப்போமே, அவ்வளோதான். ரொம்ப ஜா எல்லாரோட நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக அப்படியே போயிடலாம், ஜாலியாக இருக்கலாம். அதை பற்றி முக்கியத்துவமே அதில் கிடையாது. ஏதாவது பொறி கொடுத்தாங்கன்னா, கடலை கொடுத்தாங்கன்னா, சர்க்கரை கொடுத்தா சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி தான் இன்றைக்கி நாட்டில் நடை நடந்துடுது. அது என்ன வேறு வழி இல்லை. அதை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்ட வெறும் பெரிய விஷயமும் அதில் எதுவுமே இல்லை. ஆனால் கொண்டாடுவாங்க, ஒரு ஒரு மாதம் கொண்டாடுவாங்க. அதுக்காக வந்து மண் பிள்ளையாரை கொண்டாந்து வைப்பாங்க, எருக்கம்பு மாலை வைப்பாங்க, என்னென்னமோ செய்வாங்க, கொழுக்கட்டை செய்வாங்க. எப்படி அந்த கொழுக்கட்டை வந்துச்சுன்னா, ஒரு மண்ணை வந்து கையால் வச்சு பிடிச்சாங்கன்னா அது பிள்ளையார் போல் வந்துடும், ஒரு உருவம் வந்துடும். அப்படித்தான் ஒரு மஞ்சளில் கூட வச்சு ஒரு பிள்ளையார் முதல்ல வச்சு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் ஒரு எழுதும்போது ஒரு பிள்ளையார் சுழின்னு ஒன்று செய்வாங்க. பிள்ளையார் சுழி பண்ணால் இங்கிலீஷில் வந்து இல்லை, தமிழில் ஊ அப்படின்னு இருக்கும். அதை அப்படியே திருப்பி தலைகீழாக பார்த்தீங்கன்னா அந்த தும்பிக்கை போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படித்தான் இந்த முதல்ல எழுதும்போது ஒரு பிள்ளையார் சுழி போட்டு எழுத ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் ஒரு அப்படி சொல்லி வந்துட்டாங்க எல்லார்ட்டையும் பிள்ளையார். நான் அப்படிலாம் எழுதுறது கிடையாது, எடுத்த உடனே எழுத வேண்டியது தான். சில பேர் இப்படி கிறுக்கி பார்ப்பாங்க, இங்கு ஒர்க் பண்ணுதானோ. அதுக்கு பதிலாக இது போல் ஒரு ஊ போல் போட்டுருவாங்க இங்கிலீஷில். தமிழில் யூ போட மாட்டாங்க, தமிழில் ஊ போடுவாங்க. அதுதான் முதல்ல பிள்ளையார் சுழிம்பாங்க. சுழி எப்படி அந்த தும் தும்பிக்கை இருக்கு இல்லையா, ஒன்று போல் வந்து கீழே வளையும். அதுதான் இதை வந்து ஊ போல் திருப்பி வச்சா ஊ போல் இருக்கும். அப்படித்தான் இது நானாக கண்டுபிடிச்சது தான், எப்படி பிள்ளையார் சு சுழி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.